ॐ ह्रीं क्लीं नमो भगवते स्वर्णाकर्षणभैरवाय प्रणताभीष्टतत्परपूरणाय एहि एहि करुणानिधे मह्यं हिरण्यसिद्धिं च तापय तापय क्लीं ह्रीं नमः। தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
சீனம் தவிர்த்தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனாம். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
வாழ்வின் வளம் தர வையகம் நடந்தான் வாரியே வழங்கிடுவான். தாழ்வுகள் தீர்ந்திடத் தளர்வுகள் மறைந்திடத் தானென வந்திடுவான்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
காழ்ப்புகள் தீர்த்தான் கானகம் நின்றான் காவலாய் வந்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
முழு நிலவதனில் முறையொடு பூஜைகள் முடித்திட அருளிடுவான். உழுதவன் விதைப்பான் உடைமைகள் காப்பான் உயர்வுறச் செய்திடுவான்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
முழு மலர் தாமரை மாலையை ஜெபித்து முடியினில் சூடிடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
நான் மறை ஓதுவார் நடுவினில் இருப்பான் நான் முகன் நான் என்பான். தேனினில் பழத்தை சேர்த்தவன் ருசிப்பான் தேவைகள் நிறைத்திடுவான்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
வான்மழை எனவே வளங்களை பொழிவான், வாழ்த்திட வாழ்த்திடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான், தனமழை பெய்திடுவான்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
பூதங்கள் யாவும் தனக்குள்ளே வைப்பான், பூரணன் நான் என்பான். நாதங்கள் ஒலிக்கும் நால்வகை மணிகளை நாணினில் பூட்டிடுவான்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
காதங்கள் கடந்து கட்டிடும் மாயம் யாவையும் போக்கிடுவான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான், தனமழை பெய்திடுவான்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
பொழில்களில் மணப்பான் பூஜைகள்
காளியப்பன் தேவி, உங்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நீங்கள் சாப்பாட்டுக்கால உங்களை மீனாட்சி பட்டணத்தில் நாங்கள் நல்லா இருக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணுறோம்.
நல்லா இருக்கட்டும். காளியப்பன் தேவங்களுக்கு அரிசி கொடுத்ததுக்கு நன்றிங்கம்மா. உங்கள் வாழ்த்துக்கள். குடும்பம் குட்டி நல்லா இருக்கணும். அதை வச்சு தான் நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அன்னதானம் போய் சாப்பிட்றோம். இது நீங்கள் கொடுக்குற அரிசியும் சாப்பிட்றோம். நீங்கள் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும் மீனாட்சி பட்டணத்தில். அம்மா, நான் எனக்கு யாரும் இல்லை. நீங்கள் போடுற சாப்பாடு தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் கொடுத்த அரிசியை தான் நான் 5 கிலோ அரிசி நல்லா வாங்கி வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ பிள்ளை குட்டி எல்லாம் குடும்பம் நல்லா இருக்கணும். ம்.
பான் பொன்குடம் ஏந்திடுவான். கால்களில் தண்டை கைகளில் மணியணி கனகனாயிருந்திடுவான்.
சொர்ணாகர்ஷண பைரவநாதா.
நிழல் தரும் கற்பகம் நினைத்திட பொழிந்திடும் நின்மலன் நான் என்பான். தனக்கிளை ஈடு யாருமே என்பான், தனமழை பெய்திடுவான்.